பண்ணுற வேலை தான். இன்னைக்கு கடைக்கு போகல. இன்னைக்கு கடையிலேருந்து வீட்டில் இப்போ தான் நான் க்ளீன் பண்ண ஆரம்பிக்க போகிறேன். க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? ஓகே ஓகே, நான் வேலையை தொடங்குறேன். வேலையை போய் பார்க்குறேன். வேலையை பார்த்தா தான் வீடு கொஞ்சம் நீட்டாக இருக்கும். சரிங்களா? இருக்கேன். நீங்கள் நல்லா இருப்பீங்க நம்புறேன். என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வீடு க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். வீட்டில் வேலை பார்த்து கிட்டத்தட்ட வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. வீடே அப்படியே நாறி போச்சு. ஏன் கேட்கிங்க? கடை கடை கடைன்னு கடைக்கு போய் வீட்டிலே வேலை பார்க்க முடியல. சரி, இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக லீவு போட்டாச்சு. இன்னைக்கு காலையிலேருந்து நான் கடைக்கு போகலை. வீட்டை தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ கிச்சனை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். ரொம்ப மோசம், எனக்கே பிடிக்கலன்னா பாருங்களேன் காமிக்கிறேன். இப்போ தான் நான் ஏற கட்டிகிட்டு இருக்கேன். இதெல்லாம் இழுத்து போட்டு இப்போ தான் நான் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு நான் முடிச்சிட்டு கூப்பிட்றேன். பாருங்கள் எப்படி மோசமாக இருக்குன்னு. பார்த்தீங்களா? ரொம்ப மோசமாக கிடக்கு, எனக்கே பிடிக்கல. ஃபுல்லாக இழுத்து போட்டேன். இப்போ நான் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு நான் வீடியோ எடுக்கிறேன். ஓகேங்களா? எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. கோல்டு வின்னர்லாம் எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, என்ன டப்பா இருந்தும் என் பசங்க இப்படி தான் ஊற்றி வச்சுப்பாங்க. சில நாள் நான் சமைக்கிறது இல்லை, வீட்டில் வேலை பார்க்கறது கிடையாது. கடைக்கு காலையில் எழுந்தோன்னு ஓடிடுது. அதனால என் பசங்க அப்படி தான் வைப்பாங்க. இல்லைன்னா என் வீட்டுக்கார் முதல்ல வைப்பார். டப்பாவில் ஊற்றினா தானே அது கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. அதில் லைட்டாக கடலை எண்ணெய் இருந்தது. என் வீட்டுக்காரரு கடலை உடைக்க போனாரா, கடலை எண்ணெயும் கோல்டு வின்னர் ஊற்றிட்டு ஒன்றும் செய்யாதுல்ல. வாசத்துக்கு சொந்தக்காரி வருவாளா, வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் சொல்லி தருவாளா. என்ன ஹாலில் ஹெட்செட் மாற்றிருக்கேன்னு பார்த்தீங்களா? பாட்டு கேட்டுட்டு இருக்கேன். பாட்டு கேட்கல நம்மளுக்கு வேலை ஓடாது. வீடியோ போடும்போது நான் பாட்டு கேட்டோம்னா கண்டிப்பாக வந்து யூடியூப்காரங்க காப்பி ரைட்டிங் கொடுத்துருவாங்க. அதனால் காதில் மாட்டிக்கிட்டே வேலை பார்க்குறேன். வீடியோ எடுத்த மாதிரி இருக்கும்ல, அதுக்கு தான். வீடும் க்ளீன் ஆயிரும்.
வீடியோ எடுக்காமல் இருந்தோம்னா சீக்கிரம் வேலையை முடிச்சிடலாம். வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கலன்னு சீக்கிரம் முடிச்சிருவோம். நான் வந்து எல்லாம் அப்படி அப்படியே இருக்குது. டப்பாவில் எதுவுமே கொட்டுறது கிடையாது, எல்லாம் அப்படியே வச்சுருக்கேன். இனிமே தான் எந்தெந்த டப்பா எங்கே இருக்குன்னு பார்த்து அதில் கொட்டணும். என்ன கோட்டி மாதிரி ஆடுறேன்னு நினச்சிடாதீங்க, பாட்டு கேட்டுட்டு இருக்கேன், அதனால வந்து ஆடுறேன். எங்கள் வீட்டு சிங்க சும் என்னது ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்கு. தண்ணி சின்னதாக போய் ஒரு சாதம் மாட்டிக்கிட்டா கூட அடைச்சிக்குது போய். அப்பப்போ எடுத்து விடணும், எடுத்து விடலைன்னா அடைச்சிக்கும். அப்படிதான். அர்த்தம் சொல்லி தருவாளா? சும்மா யூடியூப் யூடியூப்ன்ட்டுக்கிறேன். யூடியூப்காரங்க பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவ என்ன இவ பண்ணுற வேலைகளை நம்மளை இழுக்கிறான்னு நினச்சிடாதீங்க. சும்மா டம்மாஸ், வேற ஒன்றும் இல்லை யூடியூப்காரங்களே. பின்னாடி பாட்டு தான் கேட்கக்கூடாது, பாட்டு நம்ம கேட்கலாம்ல. டம்மு டம்முன்னு கேட்குதா வீடியோ? வீடியோன்னு கேட்குறேன் பாருங்களேன். டம்மு டம்முன்னு பாத்திர சத்தம் கேட்குதா உங்களுக்கு? இருங்க கட் பண்ணி கூப்பிட்றேன். நான் என்ன செஞ்சாலும் வித்தியாசமாக தான் செய்வேன். என்ன செஞ்சுட்டு இருக்கேன் தெரியுமா? சிங்குக்கு பவுட்ரு எதுவும் தேடி பார்த்தா கிடைக்கல. அதனால் பீதாம்பரி பவுட்ரை போட்டு சிங்கை கழுவிக்கிட்டு இருக்கோம்னா பாருங்களேன். அப்பேற்பட்ட விளக்கே சுத்தமாயிருது, இந்த சிங்க்கு சுத்தமாவாதா என்ன உறவுகளே? இது சபீனா இதெல்லாம் போட்டு கொஞ்சம் விம்லி கூட ஊற்றி எல்லாத்தையும் ஊற்றி நீ இந்த சிங்கை க்ளீன் பண்ணாதான். இதெல்லாம் என்னைக்கு வாங்கின சபீனாவோ தெரியல. நீ வீட்டில் தான் இருக்கியாமான்னு கேட்காதீங்க. நான் வீட்டில் இருப்பேன், ஆனால் வேலை தான் செய்யறது கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா கடைக்கு போகிறேன் கடைக்கு போகிறோம்ட்டு வீட்லேயும் வேலை பார்க்கறது கிடையாது.
கடையிலேயே வேலை பார்க்கறது கிடையாது, இந்த வீடியோ செல்லு பார்க்கறது எனக்கு வேலை. அதனால தான் இன்னைக்கு வீட்டை க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னு. சரி உறவுகளே, நான் வேலையை முடிச்சுட்டு கூப்பிட்றேன். பாய். கட் பண்ண முடியுதா? பாத்திரம் விளக்குவோம். விளக்கிட்டு பாத்திரமும் துணியும் சேர வேண்டிய இடத்துல போய் சேர்ந்துச்சுன்னா வீடே நீட்டு தான். மக்களே, பாத்திரத்தை விளக்கி முடிச்சாச்சு. இருக்கிற பாத்திரம் ஃபுல்லாக இங்கே தான் கிடந்திருக்கு போல இருக்கு. மேலே பாருங்கள், ஒரு பாத்திரம் கிடையாது. எல்லா பாத்திரமும் என் வீட்டில் மொத்தமாகவே இவ்வளோ பாத்திரம் தான் நான் இப்போதைக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். மொத்த பாத்திரம் இங்கே தான் இருக்குது. இப்போதைக்கு பாத்திரம் தான் விளக்கியிருக்கேன். நான் இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு உங்களுக்கு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன்.
அது வலை போட்டு உட்காராதுல்ல உங்களுக்கு, உட்காராதுல்ல உங்களுக்கு.
ஓகே.
அதனால செங்கல் வச்சா ஜா நீட்டாக இருக்கும் உங்களுக்கு.
செங்கல் வச்சா.
தண்ணி பட்டாலும் உங்களுக்கு அடியில் ஓடி போயிடும், வந்துடும், அவ்வளோதான்.
ம். இதான் ஒன்னே ஒன்று இருக்குல்ல.
ஒன்று
ஒன்னே ஒன்று.
ஆமாம்.